எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவை முழுவதுமாக கேட்கும் போது எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு புரிதல் வரும். எனது அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவை முழுவதுமாக கேட்டு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பயனுள்ள பதிவாக இருக்கும் என்று தொடர்ந்து நீங்கள் நம்பும் பட்சத்திலே தொடர்ந்து ஷேர் செய்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவினிலே உங்களுக்கு ஜென்மச்சனியாய் இருந்த தொடர்ந்து பிரச்சனைகளை, ஏதேனும் தூக்க இன்மை, கவலை, தன லாபம் இருந்தாலும் பிரச்சனை, தனம் இல்லை என்றால் வேறு ஒரு பிரச்சனை என்று எப்படியோ ஒரு பிரச்சனை, இந்த ஜென்மத்திலே மிக நேர்த்தியாக வாழ்ந்தாலும் கூட எதற்காக பிரச்சனை என்று தெரியாமலேயே பிரச்சனை. கும்பராசிக்காரர்கள் சரியான முறையிலே வாழ்ந்து வந்திருந்தாலும் கூட உற்றார் உறவினர் நண்பர்கள் வாழ்க்கை துணை குழந்தைகள் தாய் தந்தையர் என நெருங்கிய உறவுக்குள்ளேயே இருந்து எதிர்நிலைகளினால் சங்கடத்திற்குள்ளாகி இன்னும் அதிலிருந்து சில கஷ்டங்களை அனுபவித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, இந்த பதிவில் ஒரு சந்தோஷ செய்தி என்ன? முதலிலே ஜென்மச்சனியானவர் 29 மார்ச் 2025 திருக்கணிதத்தின் அடிப்படையில அகன்று உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடத்திற்கு சென்று விடுகிறார். இது பல நிலைகளிலே பிளஸ் சிறப்பு ஏற்றங்களை தரும். இருந்தாலும் என்ன ஒரு பெரிய மைனஸ், அது உங்களுடைய ராசியிலே சனி பகவான் இருக்கும் போது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தாங்கி பிடிக்கக்கூடிய தைரியத்தையும் தெம்பையும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினுடைய அருளையும் உங்களுக்குள் நிறைத்து இயற்கையாகவே சிறப்பை செய்து கொண்டிருந்த அந்த மூல திரிகோணத்திலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மச்சனியிலே இருக்கும்போது அவர் அங்கு ஆட்சி பெற்றிருந்தார். இப்போது இந்த 29 மார்ச் 2025 முதல் அவர் இரண்டாம் இடத்துல ஒரு எதிர்நிலையில அல்லது சமம் என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய ஆட்சி வீடான மீனத்திற்கு செல்கிறார். மீன ராசியினுடைய ஆட்சி நாதன் எங்க இருக்கிறார் என்றால் அவர் சுக்கிரனுடைய வீட்டில். யோகத்தை அள்ளி தரக்கூடியது கும்பராசிக்கு சுக்கிரன். அந்த வீட்டில சுக்கிரனுடைய வீட்டிலே ரோஹிணி நட்சத்திரத்திலே இந்த பெயர்ச்சியின் போது இருப்பார். ஆனால் சனியும் ராகுவும் இணைந்த அந்த பார்வை பிடி, அந்த அசுர பிடி, அசுர பல பிடியிலே குரு, அந்த குருவினுடைய அந்த நிலை என்பது 4ஆம் இடத்திலே நீங்கள் சற்று சுகங்களை குறைத்து கொண்டு குடும்பத்தினுடைய நலன்களுக்காக பாடுபடும் போது வாகன விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பரத்திற்காக வாகனம் வாங்கக்கூடாது. இப்படியெல்லாம் இருக்கும்போது சிறப்புகளை ஏற்படுத்தும். என்ன 1000 சனியின் தாக்கம், சனி பகவான் அப்படி ஒரு அற்புதமான ஒரு பலத்தை பெற்றுவிடக்கூடிய காரணம் என்னவென்றால் இந்த நாளிலே ராகுவோடு இணைந்த சனி பகவான், இந்த ராகு சனி, இந்த ராகு கேது ஆக்சிஸ், அதிலே ராகுவோடு மிக நெருங்கிய நட்பு உறவோடு 0-2 டிகிரிக்குள் அமைந்து விடக்கூடிய நாளிலே இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது. இந்த சனி பெயர்ச்சி அமையக்கூடிய நாளிலே அப்படி ஒரு தாக்கம். நீங்கள் நல்லது நினைத்தால் மிகப்பெரிய செல்வந்தராக, கையிலே தனம் கையிலே பணம் குறைவே இல்லாமல் ஒரு பெரிய உயரத்திற்கு செல்லலாம். குறைவில்லாத வார்த்தைகளை பேசினீர்கள் என்றால், அதாவது குறையில்லாத வார்த்தைகளை, குறை ஒன்றும் இல்லாத வார்த்தைகளை பேசினால் அந்த மறைமூர்த்தியை கூட வெல்லக்கூடிய அல்லது மறைமூர்த்தியின் காலடி நிழலிலே இளைப்பாறினால் எப்படிப்பட்ட சுகமோ அப்படிப்பட்ட சொர்க்க சுகத்தை இந்த பூமியிலே நீங்கள் பெறலாம். சற்று பிசகினால் சிக்கல் வரும். ஏதேனும் பேராசைப்பட்டால் எச்சரிக்கை, நிச்சயம் நஷ்டம் வரும். உங்களுடைய பேச்சின் காரணமாக சிக்கலிலே ஈடுபட்டால் பேச்சிலே வெற்றி பெற்று விடலாம் என்று பேச்சிலே சாமர்த்தியம் என்று பொய்யையோ சூதையோ வாதியோ வைத்தால் சிக்கல் வரும். இதே சமயத்துல நீங்கள் நினைத்த விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று இந்த இரண்டாம் இடத்துல இந்த சனி பகவான் இப்படிப்பட்ட இந்த கிரகண சூழ்நிலையில சனி பெயர்ச்சி, சூரியன் சந்திரனோடு இணைந்து ராகுவினுடைய ஆக்சிஸில் அங்கு இருக்கக்கூடிய நிலையில இந்த சனி பெயர்ச்சி என்பது சற்று ஒரு 6 மாத காலத்திற்கு நிச்சயமாக நீங்கள் பல நிலைகளிலே எதிலெல்லாம் கவனமோ அதிலெல்லாம் கவனத்தோடு இருந்தாக வேண்டும். சற்று நிலை தடுமாறினாலும் கூட, சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டாலும் கூட, குடும்பத்திலே அமைதியினுடைய நிலைகளிலே நீங்கள் உங்களுடைய செயலால் சிக்கலை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அது வேண்டாம் என்று தான் எச்சரிக்கை இந்த பதிவு. தேவைக்கு அதிகமாக வாகனத்தை, தேவைக்கு அதிகமாக ஆடம்பர வாகனத்தை வாங்குவது சிக்கலை ஏற்படுத்தும். அதேபோல் வாகனத்தை தேவையற்ற முறையிலே சட்டத்திற்கு புறம்பாக இயக்குவதும் உங்களுக்கு சிக்கலை தரும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளின் வழியிலே அவர்களுடைய நடத்தையின் மீது கண்காணித்து அவர்களுக்கு நல்ல புத்தி சொல்லி இந்த நேரத்திலே திருத்த வேண்டிய சூழல் இருக்கும். அவர்கள் சற்று புத்தியிலே வக்கரம் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கும், புத்தி வக்கரம். அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் சரி போன்ற நிலையிலே இருக்கும். அவர்களுடைய தவறை நீங்கள் ஊக்குவித்து ஆதாயம் சேர்த்து விடலாம் என்று நினைத்தால் அது உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது காதலியாக இருக்கலாம். மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களை தருவதற்கு பதிலாக பூர்வ ஜென்ம பாவத்தினுடைய பலன்களை சனி பகவான் இருக்கக்கூடிய நிலையில 1000 சனியின் தாக்கம் என்று சொன்னேன் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உணர்ந்து விடக்கூடாது நீங்கள் என்று தான் இதை சொல்கின்றேன். 204 வருடங்களுக்கு பின் மாபெரும் மாற்றம் என்று ஏன் தந்திருக்கிறேன் என்றால், 1820 கிட்டத்தட்ட ஒரு 200 வருடங்களுக்கு 204 வருடங்களுக்கு முன்பாக இதே போன்ற ஒரு நிலையில பக்தி ஒழுக்கத்தோடு நெறிமுறைகளோடு இருந்த கும்பராசிக்காரர்கள் மிகப்பெரிய உயரத்தையும், ஏதோ ஒரு வகையில உங்களுடைய கேட்பார் பேச்சு என்பார்கள் அல்லவா, தேவையற்றவர்களுடைய பேச்சை கேட்டு ஏதேனும் செயல், கணவன் மனைவி பிரிவு, தாய் தந்தையரை மதிக்காது இருத்தல், சகோதர சகோதரிகளிடையே இணக்கத்தை பேணாமல் இருப்பது, சகோதரர்களை வயதிலே குறைந்தவர்களை ஏதேனும் தவறுதலாக பேசுவது போன்ற நிலைகளில் இருந்தவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை தரக்கூடிய சூழ்நிலையாக இது அமைந்தது என்று குறிப்புகளின் மூலமாக அறிந்து சொல்கின்றேன். 30 வருடங்களுக்கு முன்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இதே போன்ற ஒரு கிரகநிலை மார்ச் மாதத்தில் 1996 இருக்கும். அந்த அதே கிரகநிலை ஒன்று ஏற்படும். இதே போன்ற ஒரு நிலை எப்படி சனி பெயர்ச்சி 29 மார்ச் 2025 அதே போன்ற நிலை. அந்த நிலையில குடும்பத்தை பிரிந்தவர்கள் பிற்காலத்திலே தொடர்ந்து இன்று வரை ஒரு 30 ஆண்டு காலம் வரை, இப்போது 30, 25, 30 வயதிலே சனி பகவானுடைய அந்த ஏழரை சனி காலத்திலே குடும்பத்தை பிரிந்தவர்கள், வாழ்க்கை துணையை பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்தாலும் கூட அதனுடைய அசிங்கம் அல்லது அதனால் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக இன்று வரை சிக்கலில் இருப்பார்கள். ஆகையினாலே அந்த இரண்டாம் இடம் குடும்பத்திலே கண்ணிய குறைவாக இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். இந்த குழந்தை, காதல் போன்ற விஷயங்கள், உங்களுடைய பிள்ளைகளை சரியான வழியிலே வழிநடத்தாமல் இருப்பது அல்லது அவர்களுடைய போக்கிற்கு அவர்கள் கேட்டபடியெல்லாம் ஆடுவது, ஒரு வாகனத்தை தேவையில்லாமல் அவர்களுக்கு வாங்கி தருவது போன்ற நிலைகள் இருந்தால் உங்களுடைய லாபத்திற்கு கெடுதலாக இருக்கும். நிலபுலன்களை விற்று அவர்களுடைய வம்பிற்கும் வழக்கிற்கும் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். மாற்றங்கள், வேலையிலே ஏதேனும் சிக்கல் வருமா என்றால், அரசு சார்ந்த வேலை கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறது என்றால், முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயம் இந்த கிரகநிலை தரும். வாழ்க்கை துணை திருமணம் ஆகாமல் இருக்கிறது என்றால் திருமணத்திற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் நிச்சயமாக கட்டமைக்கிறது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில ஒரு 6 மாத காலத்தில திருமணத்திற்கான வரன் தேடுகிறீர்கள் என்றால் அதில் சற்று கவனத்தோடு, பொறுமையோடு, நேர்மையோடு, நல்லவர்களுடைய நட்போடு, நல்ல பெரியவர்கள் குருமார்களுடைய அனுகிரகத்தோடு திருமணத்தை முடிப்பது என்பதே சிறப்பை தரும். சற்றேறக்குறைய ஒரு 6 மாத காலத்திற்கு செப்டம்பர் 2025 வரை கவனத்தோடு இருப்பது சிறப்பு. கூடுதல் கவனம் என்பது ஒரு 48 நாட்கள், அதாவது மார்ச் மாதம் துவங்கி இந்த மார்ச் கடைசியில இந்த சனி பெயர்ச்சி ஆகினால மே 15 வரை சற்றேறக்குறைய மே மாதத்தினுடைய 3ஆம் வாரம் வரை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். 2025 வரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் செவ்வாயினுடைய நிலைகளை வைத்து பார்க்கும்போது ஒரு மண்டலம் அதனுடைய பலன்களை உங்களுக்கு தரும். அதை நற்பலன்களாக விரயம் என்றாலும் கூட சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். காதலாக இருந்தால் திருமணமாக மாற்றுங்கள். உங்களுடைய குழந்தைகளாக இருந்தால் நல்ல கல்விக்காக செலவு செய்யுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் தடைபட்டிருக்கிறதுனா அதற்கான முயற்சிகள், அதற்கான பரிகாரங்களை தேடி அதை சுப விரயமாக மாற்றுங்கள். ஏதேனும் நிலம் வாங்க வேண்டும் என்றால் நல்லபடியாக ஆராய்ச்சி செய்து வாங்குவது பரிகாரமாக இருக்கும். இது ஏழரை சனி காலத்துல ஜென்மத்திலிருந்து அகன்று விட்டது என்பதே உங்களுக்கு பெரிய ரிலீஃப். அது மட்டுமல்லாமல் 8ஆம் இடத்துல யாரேனும் இந்த 8ஆம் இடத்துல கேது, குருவினுடைய பார்வை மட்டுமல்ல செவ்வாயினுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, சூரியனுடைய பார்வை என்று இப்போது மன குழப்பத்தை தரக்கூடிய ஏதேனும் திடீரென்று ஏதேனும் ஒன்று உங்களுக்கு தோன்றும். அது நல்லது போன்றே இருக்கும். ஆனால் சரியான ஆலோசனை என்று ஏதும் செய்யாதீர்கள். அமானுஷ்ய விஷயங்களிலே ஈடுபடாதீர்கள். உங்களுடைய அறிவிற்கு எட்டிய விஷயம் சரியானது என்று நீங்கள் நினைத்தாலும் கூட அதை சரிபார்த்து செயல்படுவதே சிறப்பாக இருக்கும். திடீரென்று ஏதேனும் பெரிய லாபம் வருகிறது என்றால், பேராசை என்றால் பெரு நஷ்டம் என்று மனதிலே நினைத்து அதிலிருந்து தள்ளி வாருங்கள். உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை, 1க்கு 10 மடங்கு அக்கறை என்பது தேவை. தனம் வாக்கு குடும்பத்திலே மிக கவனம். பிரிவுகள் என்றிருந்தால் உறவின் முறையில அது அசிங்கத்தை ஏற்படுத்தும். 3க்கும் 10க்கும் அதிபதியான அந்த உங்களுடைய செவ்வாய், அந்த 3க்கும் 10க்கும் அதிபதியான அந்த செவ்வாய் 5ஆம் இடத்துல இருப்பது காதல் மற்றும் குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகளின் வழியில முயற்சிகளுக்கான தடை ஏற்படும். ஆகையினாலே அவர்களுக்கு நல்ல புத்தி சொல்லி நல்வழிப்படுத்தி அவர்களை சீர்தூக்க பாருங்கள், வெற்றி கிடைக்கும். 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் வக்கரம் பெற்று ராகுவோடு இணைந்திருப்பது சபலம் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டால் மிகப்பெரிய சிக்கலை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். 6ஆம் இடத்து சந்திரன் கிரகண தோஷத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் எதிரிகள், வம்பு, வழக்கு, நோய் போன்ற விஷயத்தில கூடுதலாக எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். திடீரென்று உடல் நலம் ஏதேனும் கெடுதல் இருக்கிறது என்று தோன்றினால் உடனடியாக மருத்துவம், ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இப்போதே எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினால் மிக கவனத்தோடு இருப்பது பரிகாரம். பெரியவர்களுடைய பேச்சை கேளுங்கள். சற்று சிந்தையிலே அமைதியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மனம் தளராது முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றி என்பது கிடைக்கும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் அல்லது பெருமாள் கோயில்களுக்கு சென்று தினந்தோறும் வழிபட முடியவில்லை என்றாலும் கூட சிறப்பு நாட்களிலே சென்று வழிபாடு செய்வது மன அமைதியை ஏற்படுத்தும். முடிந்த இயன்ற நல்ல விஷயங்களை உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு செய்ய பாருங்கள். உங்களுடைய இழந்த நட்பு, இழந்த உறவு இவற்றை மீட்டெடுப்பதற்கான வழிகளை, ஏதேனும் வழிகள் இருந்தால் அதற்கான வழிகளை தேடுங்கள். குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தந்து பிள்ளைகளை நல்லபடியாக வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் நோக்கத்திலும் இருப்பது, காதலை திருமணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றே தவிர டைம் பாஸ் காதல் போன்ற விஷயங்களிலிருந்து விலகி இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்த குரு உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய குரு இரண்டாம் இடத்து அதிபதி, லாபத்தை தரக்கூடிய அதிபதி. ஆகையினால் இந்த 2க்கும் 11க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்துல ராகு மற்றும் குருவினுடைய இணைந்த பார்வைப்படியில இருக்கக்கூடிய காரணத்தினால் கை காசை தேவையில்லாத விஷயத்திலே செலவு செய்யாதீர்கள். பெரிய தனலாபம் வரும் என்று எந்த சிக்கலிலும் ஈடுபடாதீர்கள். தொழிலிலே ஏதேனும் சிக்கல் இருந்தால், வேலையிலே சிக்கல் இருந்தால், வியாபாரத்திலே சிக்கல் இருந்தால் அந்த முடிச்சிக்கலை அவிழ்க்க நினைத்தால் இப்போது அது நல்லபடியாக அவிழக்கூடிய அமைப்பு. என்னதான் பாதச்சனியாக இருந்தாலும் கூட சனி பகவான் நல்லது செய்வதற்காக காத்திருக்கிறார். ஆனால் ஜென்மச்சனியை விட இந்த சனி, இந்த பாதச்சனி மிகப்பெரிய நல்லதை செய்வதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. ஆகையினால் எச்சரிக்கையோடு இருப்பது மிக கவனம். 2025 தலைகீழாய் மாறும் ஒரு மண்டலம் என்று அதனால்தான் சொல்கின்றேன். கவனத்தை சற்று மடைமாற்றினாலும், சட்டத்திற்கு புறம்பாக சென்றாலும், சத்தியத்தை மீறி நடந்தாலும், தெய்வ பக்தி ஒழுக்கத்திலிருந்து மாறினாலும், ஏழரை சனியினுடைய முழு பலன்களை கும்பராசி என்பவர்களுக்கு இந்த விலகக்கூடிய நிலையிலே பாதச்சனியாக சென்றமரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சாதனைகளை தர வேண்டுமே தவிர சோதனைகளை தரக்கூடாது என்று தான் இந்த பதிவை எச்சரிக்கையாக தருகின்றேன். நிச்சயமாக உணர்வீர்கள். இந்த சனி பகவான் பெயர்ச்சியை ராகுவோடு இணைந்த சனியாக 1000 சனியின் தாக்கம். சனி நல்லது தர, பணத்தை தர துவங்கிவிட்டால், பணத்தை தரேன் என்று சொல்லிவிட்டால் நிச்சயமாக தடுக்க ஆள் இல்லை. உங்களுக்கு நற்குணத்தை தரேன் என்று சொல்லிவிட்டால் அதை தடுக்க ஆள் இல்லை. ஆனால் இறைவன் தந்திருக்கக்கூடிய பொதுவான அந்த சிந்தனை சக்தியிலே நல்லதை பிடித்து கொள்ள வேண்டும், அல்லதை விட்டுவிட வேண்டும். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்து எச்சரிக்கையோடு இருந்து நல்ல பலனை பெற வேண்டும் என்று தான் இந்த எச்சரிக்கை பதிவு. எனது அன்பு நேயர்களே, பொறுமையோடு இனிமையை நாடி இனிய சொற்களை பேசி பரிகாரமாக பெரியவர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம் பக்கத்தரோடு இனிய ஆதரவு, இளையோரோடு பண்பும் பாசத்தோடும் இருக்கும்போது இந்த கிரகநிலை வெற்றியை தரும். ஆனால் ஒரு மண்டலம் 29 மார்ச் 2025 துவங்கி மே மாதம் 3ஆம் வாரம் வரை 2025 சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிலம் சார்ந்த விஷயத்திலே வம்பு வழக்குகள் இருந்தால் மிக கவனத்தோடு இருப்பது சிறப்பு. குழந்தைகள் காதல் விஷயத்திலும் உடல் நலம் விஷயத்திலும் சற்று கூடுதல் எச்சரிக்கை என்பது தேவை. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.